சோஸ்டர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாட்சியின் வேளையில் ஜெயிக்கிறவர்களை வச்சு தான் நான் வந்து என்னுடைய சாட்சியை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். இது வந்து நடந்து வருஷங்களானாலும் நான் அதை சந்தோஷத்தோட கர்த்தருடைய நாம மகிமைக்கென்று உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஆவிக்குரிய சபையில் இல்லாது இருந்த போதிலும் கர்த்தர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் எனக்கு ஒரு ஆவிக்குரிய சபையை தேவன் கொடுத்து, நான் ஆன்லைனில் தான் வந்து அந்த மினிஸ்ட்ரி மூலமாக நான் வந்து தேவனுடைய வார்த்தைகளை தெரிந்து கொண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வருஷம் சிங்கப்பூருக்கு வந்து அந்த சபைக்கு போக வந்து ஆரம்பித்தேன். நான் வேறு டினாமினேஷனில் இருந்ததுனால எனக்கு வந்து ஆவிக்குரிய சபைக்கு போகிற அக்சஸ் வந்து ஈஸியாக இல்லை. அந்த ப்ராசஸ்ஸு, அந்த சபைக்கு போகிற ப்ராசஸ்ஸு வந்து எனக்கு ஈஸியாக வந்து கிடைக்கல. நிறைய நாள் வந்து தனிமையில் போயிருக்கேன், நிறைய நாள் போக முடியாத சூழ்நிலைக்குள்ளே போயிருக்கேன், நிறைய நாள் பிள்ளைகளோடு மட்டும் போயிருக்கேன். இப்படி வந்து மிக்ஸ்ட் ஆஃப் இதில் தான் வந்து ஆவிக்குரிய சபைக்கு போகக்கூடிய ஒரு ஒரு காலம் வந்து என் லைஃப்பில் இருந்தது. ஆனால் நான் நிறைய இந்த கோவிட் காலத்துலலாம் சுத்தமாக சபைக்கு போகிற பழக்கம் பிள்ளைகளுக்கும் இல்லாமல் போச்சு. நம்மளாவது ஆன்லைனில் மெசேஜஸ் எல்லாம் கேட்போம், பிள்ளைகளுக்கு சுத்தமாக அந்த சபைக்கு போகிற பழக்கமோ ஜெபிக்கிற பழக்கமோ ஆராதிக்கிற பழக்கமோ இல்லாமல் போச்சு. ரெண்டு வருஷம் கழித்து, ஒன்றரை வருஷம் கழித்து சபைக்கு திரும்ப போகும்போது திரும்பவும் அதே பழைய நிலமை, தனிமையாக போகிறது, குடும்பமாக போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்படிலாம் வந்து இருந்துச்சு. அப்புறம் கர்த்தர் மெல்லமாக சூழ்நிலையை மாற்றினார். என் கணவரும் வர ஆரம்பித்தாங்க, நாங்கள் குடும்பமாக போக ஆரம்பித்தோம். ஆனாலும் நான் ரெகுலராக போவேன், என் குடும்பமாக நாங்கள் போகக்கூடிய சூழ்நிலை அப்போது வந்து எங்கள் வ லைஃப்பில் அமையலை. ஆனால் ரொம்ப பாரமாக இருக்கும். நம்ம வந்து ரொம்ப ஜெபிப்போம், அதிகாலையில் எழுந்திரிச்சு ஜெபிப்போம், கருத்த வேதத்தை வாசிப்போம், தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆனால் நம்ம லைஃப்பில் ஒன்றுமே வந்து நாம் சந்தோஷப்படுகிற அளவுக்கு ஒரு மாற்றம் நடந்ததா அப்படின்னா இருக்காது. ஆரம்பத்தில் நம்ம ரட்சிப்பை குறித்து, நான் என்னுடைய அபிஷேகத்தை குறிச்சுலாம் எனக்கு சந்தோஷம் இருந்தது. ஆனால் அது ஒரு பீரியட் ஆஃப் டைம் தான். அதுக்கப்புறம் ஐயோ என் பிள்ளைகள் வரலையே, என் குடும்பத்தில் எல்லோரும் ரட்சிக்கப்படையே, நாங்கள் குடும்பமாக ஆலயத்துக்கு போகலேன்னு அந்த கவலை, அந்த பாரெல்லாம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் சூழ்நிலை ஒன்றும் அப்படிலாம் ஒன்றும் மாறவே இல்லை. இப்படி தான் தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது. இந்த கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் வந்து பிள்ளைகளும் நானும் தொடர்ந்து போக வந்து கர்த்தர் வந்து கிருபை கொடுத்தார். இப்போ ரீசெண்டாக எங்கள் சர்ச்சில் கூட ஆனிவர்சரி நடந்தது. நானும் பிள்ளைகளும் வந்து ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் நாங்கள் வந்து ஒரு குடும்ப உறுப்பினர்களாக உரிமையாக எப்படி கலந்து கொள்வோமோ அப்படி கலந்து கொள்ள வந்து தேவன் வந்து கிருபை கொடுத்தார். அப்போது கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கிட்டத்தட்ட நாலு வருஷமாக வந்து ஒரு பெரிய மாற்றமே இல்லாமல் தனியாக போய்கிட்டு இருந்த என் லைஃப்பில் கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாக ஜெயத்தை கொடுக்க வந்து ஆரம்பித்தார். என் பிள்ளைகள் வாஞ்சையோட ஆலயத்துக்கு வர கர்த்தர் கிருபை கொடுத்தாரு.
இப்போ என் குடும்பத்திலே போக வேண்டான்னு சொன்னாலும் இல்லை, ஆலயத்துக்கு போகணும்னு அவங்க வாயால் சொல்லுகிற அளவுக்கு கர்த்தர் வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினார். நம்ம நம்ம நிறைய நேரம் நினைப்போம், நான் அப்படி தான் நினச்சிருக்கேன், நான் மட்டும்தான் சர்ச்சுக்கு போக போகிறேனோ, நான் மட்டும்தான் கர்த்தரை தொழுது கொள்ள போகிறேனோ, என் சந்ததியோ என் குடும்பமாக நாங்கள் வந்து போக முடியாதா, நாங்கள் வந்து நான் நான் இவ்வளவு ஜெபிக்கிறேன், இவ்வளவு துதிக்கிறேன், இந்த துதி ஜெபத்துக்கு வந்து என் குடும்பத்தில் ஒரு மாற்றத்தை என்னால் பார்க்க முடியாதான்னு அழுது கண்ணீர் விட்டு ரொம்ப கஷ்டப்பட்ட நாட்கள்லாம் உண்டு. ஆனால் நிஜமாக சொல்லணும்னா நான் எதுவுமே பெருசாக செஞ்சேன்னு சொல்ல முடியாது. ஆனால் கர்த்தர் வந்து கிருபையாக ராஜாக்களின் இருதயத்தை திருப்புகிற தேவன் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரின் இருதயத்தையும் தேவன் திருப்பி கொஞ்சம் கொஞ்சமாக ஆலயத்திற்குள்ள வேர் பெற்ற தேவன் கிருபை கொடுத்து கொண்டிருக்கிறார். நம்மளுடைய தோல்வி என்றைக்குமே நிரந்தரமே கிடையாது. ஆவிக்குரிய வாழ்க்கையிலையோ பூமிக்குரிய வாழ்க்கையிலையோ கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு நிச்சயம் ஒரு நன்மையும், நீங்கள் எதெல்லாம் நன்மைன்னு உங்களுக்கு தெரியுதோ அந்த நன்மை மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரியாத நன்மைகள் கூட உங்கள் லைஃப்பில் இருக்குது. அந்த நன்மை கூட குறைவுபடாது. கர்த்தரை மட்டும் நம்ம கருத்தாக தேடிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா, அவர் மேலே நம்ம உண்மையான அன்பை ஊற்றுகிறோன்னா, அவர் சமூகத்தை நித்தம் தேடுகிறோன்னா, அவர் வார்த்தையை நம்ம வாஞ்சிக்கிறோன்னா, நம்மளை எப்படி அவர் விடுவார்? நம்மளை நம்ம நம்ம பெற்றெடுத்த நம்ம பிள்ளைகளை கைவிட நமக்கு வந்து மனசு வருமா? நமக்கே மனசு வரலையே. நம்மளை தாயின் கருவில் உருவாக்குறதுக்கு முன்பே பெயர் சொல்லி அழைத்த தேவன் போனா போட்டுன்னு விட்டுருவாரா? நான் ஒரு வாரம் ஜெபிக்கலைன்னு போ அப்படின்னு விட்டுருவாரா? நான் ஒரு நாள் சர்ச்சுக்கு வரலன்னு போன்னு விட்டுருவாரா? நான் துதிக்கலை, ஏதோ ஒரு காரியத்திற்கு முறுமுறுக்கிறேன்னு போ, இந்த பிள்ளைக்கு ரட்சிப்பை கொடுத்து இவ்வளவு ஆசீர்வச்சது எதுக்குன்னு விட்டுருவாரா? அவருக்குள்ள கண்டிப்பாக ஒரு வருத்தம் இருக்கும், என் பிள்ளை இப்படி பேசுகிறாளே, என் பிள்ளை இப்படி நடந்துக்கிறானே அப்படிலாம் வருத்தம் இருக்கும். அதுக்காக நம்மளை கைவிடுகிற அளவுக்கு அவர் மனிதன் கிடையாது, அவர் தேவனாகிய கர்த்தர். அவர் இரக்கமுள்ளவராக இருக்க ஒரு டைம் பீரியட் இருக்கு, அந்த டைம் பீரியடுக்கு அவர் இரக்கமுள்ளவராகத்தான் இருக்கிறார். நம்ம மாம்சீகத்தில் எந்த அளவுக்கு உள்நோக்கத்தோடு செய்கிறோம், நம்மளுடைய இருதயம், அதன் நினைவு, அதன் தோற்றம் எல்லாமே அவருக்கு தெரியும். வலியில கத்துறோமா, வேதனையில கத்துறோமா, அடம் பிடிச்சு கத்துறோமா, நம்மளுடைய நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு அதை நிரூபிக்கணும்னு கத்துறோமா, இது எல்லாமே அவருக்கு தெரியும். நம்மளுடைய ஒரு அழுகையும் ஒரு துளி கண்ணீரும் வீணா போவதே இல்லை. நீங்கள் எந்த காரியத்திற்காக தொடர்ந்து செபித்து உங்கள் வாழ்க்கையில் எது நடக்காமல் போனாலும் சரி, நீங்கள் முயற்சி செய்கிறவங்களாக இருக்கிறீங்க, நீங்கள் அதற்காக கர்த்தர் சமூகத்தில் உங்களுடைய பிரயாசத்தை செலுத்துகிறீங்க அப்படின்னா நிச்சயம் நீங்கள் ஜெயம் பெறுவீங்க. நீங்கள் யாக்கோபு பார்த்தீங்கன்னா அவனால் ஏசா கிட்ட போய் அண்ணன் என்னை மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்ல முடியல.
ஆனால் அவர் செய்கிறாரு. ஒரு செட் ஆஃப் ஆடுகளை வந்து வேலைக்காரன்ட்ட கொடுத்து அனுப்புகிறாரு. ஆனால் தெரியும், ஒருவேளை அண்ணன் முடியாதுன்ட்டானா என்ன செய்ய முடியும் அப்படின்ட்டு அவர் தேவ சமூகத்தில் போய் தேவனோடு போராடுகிறார். நான் மனுஷங்க கிட்ட போய் போராடலை, நான் உங்ககிட்ட போராடுறேன்னு அந்த பிரயாசத்தை கர்த்தர் சமூகத்தில் ஏறெடுக்கிறார். நம்மளால் எந்த பிரயாசத்தை செய்ய முடியுமோ அந்த பிரயாசத்தை செய்யணும். நம்மளால் மனுஷங்க கிட்ட போய் பேசி ஜெயிக்க முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தர்கிட்ட போங்க. தெரிஞ்சால் கூட கர்த்தர்கிட்ட தான் போங்க. நீங்கள் கர்த்தர் சமூகத்தில் தனி அறையில் முழங்கால் போட்டு அவர் முன்னாடி உங்கள் இருதயத்தை ஊற்றி நீங்கள் ஒரு காரியத்தை உங்களுடைய அந்த வேண்டுதலை நீங்கள் பெற்றுக்கொள்கிறதற்கும், ஒரு மனுஷங்கிட்ட போய் அதை உங்கள் மனசில் இருக்கிற ஃபீலிங்கை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணி அதை அவங்க புரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் செய்து செய்கிறதற்கும் பல வித்தியாசம் இருக்குது. கர்த்தரை தேடுங்க. இல்லை கர்த்தரை தேடிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து தைரியமாக இருக்கலாம். உங்களுக்கு தைரியம் இல்லையா, அந்த தைரியத்தையும் கர்த்தர்ட்டே கேளுங்க. நிச்சயம் ஒரு பெரிய மாற்றம் நடக்கும். நீங்கள் இதுவரைக்கும் வடித்த கண்ணீர், இதுவரைக்கும் செய்த ஜெபங்கள், இதுவரைக்கும் பட்ட பிரயாசங்கள் ஒன்றுமே வீணாய் போவதில்லை. எனக்கு நன்மை செய்த கர்த்தர் உங்களுக்கும் நன்மை செய்வார். God bless you.